கோவிலானிவலிங்கம் சிவலிங்கம் பத்தியை அருகாச்சு உடனே சிவலிங்கத்து நமஸ்காரங்களை செஞ்சிட்டு ஏதாவது நினைச்சா

அந்த கோவில்ல ஒரு பண்டிதர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு நிர்வாகம் எல்லாம் அவர் தான் பார்த்துட்டு ஆனா அவரோட வீடும் கோவில்ல ரொம்ப தூரத்துல இருக்கு அவரும் சுவாமியோட பரம பக்தர் அவருக்கு தினமும் எந்திரிச்சு அவர் வீட்டுல இருந்து கோவிலுக்கு போறது ரொம்ப கஷ்டமா இருந்தது ஏன்னா ரொம்ப தூரத்துல இருக்கு அவர் வீடு அதனால பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு தடவை வந்து கோவில சுத்தம் பண்ணி சாமிக்கு எல்லா அலங்காரங்களும் செஞ்சு ஆர்த்தி காட்டி நெய்வேலிங்களை பண்ணிப்பாரு அதுக்கப்புறம் அவளை வீட்டுக்கு போயிடுவாரு கோவில சுத்தம் ஆச்சரியப்பட்டாரு உடனே மாமிசத்தை அங்கிருந்து சுத்தம் பண்ணி சாமி கிட்ட மன்னிப்பும் கேட்டாரு அவன் நினைச்சாரு என்ன என்ன கிட்ட மாமிசமா ஏதாவது ஜந்து கோல வேலையில சாமி என்ன மன்னிச்சி

போல மாமிஸ் எடுத்துக்கிட்டு கோவிலுக்குள்ள வந்தாரு கோவில சிவலிங்கம் ரொம்பவும் தூசா இருந்தது அதை பார்த்த அவரு அட என்ன இது சிவன் சுவாமி ரொம்பவும் தூசா இருக்காரு சரி நானே சிவலிங்கத்தை சுத்தம் படுத்துறேன் ஆனா எங்கிட்ட தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு கிண்ண இல்லையே ஆ பக்கத்துல ஒரு அருவி இருக்கு பேசாம அங்க போயி என் வாய்ப்புள்ள தண்ணி எடுத்துட்டு வந்து இங்க வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ற அப்படின்னு கண்ணப்ப நாயனா போட்டாரு அவரோட வாயில தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கோலுக்கு வந்து சிவலிங்கத்தை அவரு சுத்தம் பண்ணாரு அவர் வாயில இருக்க தண்ணியை வச்சு சுத்தம் பண்ணாரு இதே மாதிரி தினமும் கண்ணப்ப நாயனார் அந்த அருவிக்கு போய் தண்ணிய வாயில எடுத்துட்டு வந்து சிவலிங்கத்துக்கு எல்லா சுத்தங்களையும் செஞ்சுட்டு இருந்தாரு அடுத்த நாளைக்கு கோவிலுக்கு பண்டிதர் வந்தாரு சிவலிங்கத்துக்கு மேல மாமி இருக்கிறத பார்த்தோம் எச்சம் இருக்கிறத பார்த்தோம் பண்டிதருக்கு பயங்கரமான கோபம் வருது

மனிதனே இன்றி நீ அழாத எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் நீ எதை சுத்த சொல்றியோ அது ரொம்ப சுத்த மனசோட நல்ல எண்ணங்களோட ஒரு தீவிரமான பக்தன் எனக்காக அர்ப்பணிச்சது அவன் ரொம்ப நல்லவன் ரொம்பவும் அப்பாவி அவனோட பக்தி எந்த அளவுக்கு தூய்மையானதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ அடுத்த நாளைக்கு கோவிலுக்கு வா எங்கேயாவது ஒளிஞ்சிருந்து நடக்கிற எல்லாத்தையும் பாரு அப்பதான் உனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சிவசாமி பண்டிதர்கிட்ட சொல்லிட்டு அங்க இருந்து மாயமா மறைஞ்சு போயிடுறாரு அடுத்த நாளைக்கு பண்டிதர் சாமி சொன்ன மாதிரி கோவிலுக்கு வந்தாரு கோவில் கிட்ட வந்தாரு அவர் கோவிலுக்குள்ள மாமிசத்தை எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு இது எல்லாத்தையும் பண்டிதர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு கல்லப்ப நாயனார் கோவிலுக்குள்ள போய் பார்க்கும் போது அவரு நாள் வச்சிருந்த மாமிசம் எல்லாம் கீழே வச்சிருந்தது வழக்கம் போல நெய்வேதத்தை சாமி பார்த்து சாமி நம்ம வச்ச சாமி நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா சொல்லுங்க சாமி நான் ஏதாவது பெரிய தப்பு பண்ணிட்டேன சாமி கிட்ட கேட்டாரு கனப்ப நாயினா சிவலிங்கத்தை பார்க்கவும் சாமியோட வளர கண்கள்ல இருந்து ரத்தம் வந்துட்டு இருந்தது அப்ப அவரு ஐயோ சாமி உங்க கண்கள்ல இருந்து ரத்தம் வருதே உங்களுக்கு கண்கள் சரியில்ல உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் நீங்க கவலைப்படாதீங்க சாமி நான் இலைகள எடுத்துட்டு வந்து உங்களுக்கு வைத்தியம் செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு நடக்கிற எல்லாத்தையும் பண்டிதர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு உடனே கண்ணப்ப நாயனார் இலைகளை அரைச்சு அதை கொண்டு வந்து சாமியோட வலது கண்கள்ல வச்சார் அதை வச்சதுக்கு கூட சாமியோட வயது கண்கள் இருந்து ரத்தம் வந்துட்டே இருந்த கொட்டுறத கண்மையே கண்ணப்பன் அவரோட கண்ணை வெட்டி சாமிக்கு வச்சாரு ரத்தம் வயது நினைச்சதுக்கு அப்புறம் தான் கண்ணப்ப நாயனாருக்கு இருந்தது அப்படின்னு நினைச்சாரு ஆனா அதுக்குள்ள சீரத் சுவாமியோட இரண்டாவது கண்கள்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது ரத்தத்தை

ஆனா சாமியோட கண் இருக்கிற இடத்துல ஏன் கண்ணை நான் எப்படி வைக்க முடியும் ஏன்னா இந்த கண்ணையும் பறிச்சுட்டா எனக்கு அதுக்கப்புறம் கண் தெரியாம போயிடுமே இப்ப என்ன பண்றதுன்னா கண்ணப்பன் யோசிக்க ஆரம்பிச்சாரு கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கு ஒரு யோசனை வருது ஆ சரி என்னோட காயை எடுத்து நான் சாமியோட கண்ண வைக்கிறேன் அப்பதான் எனக்கு அந்த இடம் தெரியும்னு கண்ணப்பன் அவரோட கண்ணை எடுத்து சாமியோட கண்ணு மேலே வச்சு அவரோட கண்ண பறிக்க போயிட்டு இருக்காரு అివసా కన్నకారు సంతోషమో కాదు వేదారు పండిర నమస్కారం ఇవరదా ఎవరూ పరమ భక్త కన్నపకారు కన్నపాడా కన్న అని అర్థం கண்ணப்ப நாய கூப்பிடுவாங்க சுவாமி அப்படி சொன்னதும் கண்ணப்பா நாயும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது கண்ணப்ப நாய சாமி கிட்ட சாமி உங்களோட தரிசனத்தை பார்க்கறத ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு Bom uh dia. -huh.